Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். இப்போ டிஜிட்டல் scam இல்லை online scam அப்படிங்கிறது ரொம்ப அடிக்கடி நடக்கிற ஒரு விஷயமா மாறிடுச்சு. சில வாரங்களுக்கு முன்னாடி நீயா நானாவில் வந்து இதே மாதிரி ஆன்லைன் ஸ்கேமில் பணத்தை இழந்தவர்களை வச்சு ஒரு neeya naana பண்ணியிருந்தாங்க. அதில் பேசின ஒருத்தர் தான் நம்ம சந்திக்க போகிறோம். ஏற்கனவே ஒருத்தர் நம்ம பேசியிருக்கோம். இவர் வந்து ஆல்மோஸ்ட் டென் லேக்ஸ் வரையும் இழந்திருக்காரு. அது எப்படி இழந்தாரு, எப்படி அவரை ஏமாத்துனாங்க, அந்த பணத்தை ரெக்கவரி பண்ண முடிஞ்சதா எப்படிங்கிற விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சாகுல் ஹமீத்.
வணக்கம் சார்.
நான் நீயா நானா அவங்கள நீங்கள் பேசுனதை பார்த்தேன். நீங்கள் எப்படி இந்த எப்படி உங்களை ஏமாத்துனாங்க, இல்லை எப்படி பணம் போணுச்சு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க? மேரிட் ஆனிச்சா, நீங்கள் கல்யாணமானவரா, எப்படி என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க, எப்படி வந்து இந்த இடத்துக்கு வந்தீங்க, உங்களை அந்த எப்படி அந்த பணம் போணுச்சு அந்த இடத்துக்கு வந்தீங்க?
நான் மேரிடு, ஒய்ஃபும் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு ஒரு பொண்ணு இருக்குது, ப்ளஸ் ஒன் படிக்கிறாங்க. நான் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் ஐடிஎஸில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஐடியில் ஒர்க் பண்ண
நம்ம ஐடியில் கிராஃபிக் டிசைனராக ஒர்க் பண்ணியிருந்தேன். டைட்டில் பார்க்கில் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ஓ டைட்டில் பார்ட். ம்
ஆமாம், ஃப்ரீ டைம்லலாம் வந்து சர்ச் பண்ணுவேன் ஆன்லைனில். இந்த மாதிரி அந்த மாதிரி ஃப்ரீலான்ஸ் ஜாப்ஸு அதெல்லாம் சில வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. அதிலலாம் பண்ணி அதில் நான் வந்து எனக்கு கொஞ்சம் ஜாப்ஸ் ஆர்டர் கிடச்சிது.
ம்
கிடச்சி அது அப்படியே கொஞ்சம் பிக்கப் ஆகி அந்த நான் வேலையை விட்ற டைமில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணேன். அந்த ஒரு ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் டூ ஹவர் வேலை செஞ்சாலே ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் அதில் தனியாக எனக்கு ஒரு இன்கம் வந்துச்சு.
ஓ
எனக்கு சேலரி இல்லாமல் நாம் வந்து பார்ட் டைம்லேயே இவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணுறோமே, நம்ம வந்து ஃபுல் டைமாக பண்ணலாம். அந்த ஒய்ஃப் ஒர்க் பண்ணதுனால அந்த ரிஸ்க் எடுக்கிறேன் நான்.
ம்
அந்த ஒய்ஃப் வந்து நல்ல ஒரு ப்ரொஃபஸராக இருக்காங்க காலேஜில், அது நல்லா ஏர்ன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கவர்மெண்ட் காலேஜில் இருக்காங்க. அதனால் நான் ரிஸ்க் எடுக்கிறேன். ஏன்னா அது நம்ம ஒரு ட்ரை பண்ணலாம், ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா பண்ணுவோம், இல்லைன்னா திருப்பி நம்ம வேறு வேலைக்கு போயிடலாம் அந்த மாதிரி.
வேலைக்கு போயிடலாம்.
அப்போ எனக்கு வந்து அது ஒரு ஃபஸ்ட்டு டூ த்ரீ மந்த்ஸ் ரொம்ப இதாக தான் இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு கம்பெனி வந்து எனக்கு டைஅப் மாதிரி வந்துச்சு, நிறைய ஆர்டர் கொடுத்தாங்க, நல்லா ஏர்ன் பண்ண ஆரம்பித்தேன். அது எப்படின்னா நம்ம எவ்வளோ வந்து நம்ம பண்ணுறோமோ அவ்வளோ ஏர்ன் பண்ணலாம். மினிமம் வந்து ஒன் லேக் வரைக்கும்னா maximum two two point five வரைக்கும் போயிருக்கு ஒரு மாதத்துலேயே.
ஓ ம்
அந்த மாதிரி நம்ம ஆமாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு.
நல்லா போயிட்டு இருந்துச்சு லைஃபு.
இப்போ வந்து டுவெண்ட்டி கொரோனா டைமு டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ நல்ல லைஃப் அப்டேட் பண்ணிட்டீங்க லைஃப்.
ஆமாம் ஆமாம் நல்லா நல்லா எல்லாமே நம்ம புது வீடு வாங்குகிறோம், புது கார் வாங்குகிறோம், எல்லாமே நம்ம லைஃப் ஸ்டைலே வந்து மாறிடுச்சு.
ஆ ஆ ம் ம் அந்த நம்பிக்கையாக இருந்து
நம்ம நிறைய வந்து ஏர்ன் பண்ணுறோம், நிறைய இது இந்த மாதிரி செலவு பண்ணுறோம்.
செலவு
அந்த மாதிரி அந்த டைமில் தான் வந்து ஃப்ரீ டைமில் வந்து நம்ம யூடியூப்லலாம் பார்க்கும்போது நிறைய அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணுங்க, ஸ்விங் ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு யூடியூப்ல நிறைய வீடியோஸ் வர ஆரம்பிச்சுது. இப்போ நீங்கள் ஒரு ஒரு லட்சம் இருக்குன்னா சும்மா ஸ்விங் ட்ரேட் பண்ணுங்க, மாதம் ஒரு பத்தாயிரம் சம்பாதிக்கலாம். இப்போ எனக்கு எப்படின்னா ஒரு ஒரு லட்சம் வந்து சர்ப்ளஸாகவே இருக்கும்.
கையில் அமௌண்ட்டு.
ஆமாம், சர்ப்ளஸ் ஒன் லேக் இருக்கும். நான் அந்த ஒரு மாதம் இருக்கும். நான் வந்து சும்மா பேங்க்கில் போடுறதுக்கு நம்ம இதில் போட்டு எதாவது ஏர்ன் பண்ணலாமான்ற மாதிரி தான் நான் உள்ளே வரேன் ஃபஸ்ட்டு. நம்ம ட்ரேடிங்கில் வந்து நமக்கு ஒன்றுமே தெரியாது அதை பற்றி.
ட்ரேடிங்கில் போகலாம்.
சரி போடுவோம். அந்த டிமேட் வந்து இந்த மோத்திலால் ஆஸ்வால்னு ஒரு அவன்கிட்ட தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணேன்.
ஆமா, ஆமா.
அவன்கிட்ட வந்து போனது வந்து இது நான் ஷே ஒரு லட்சம் போட்டேன். ஷே இது ஸ்விங் ட்ரேட் பண்ண தான் நம்ம போனேன். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றும் மார்க்கெட் மூவ்மெண்ட்டே இல்லை, எல்லாம் நெகட்டிவ் லாஸ் தான். டெய்லி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் லாஸ் ஆகிட்டே இருக்குது.
ம்.
அப்போ வந்து அவங்க வந்து எனக்கு வந்து ஒரு அனலிஸ்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அங்கே ஒரு ட்ரேட் பண்ண ஒரு குரூப் இருக்குது.
ம்.
அந்த மோத்திலால் ஆஸ்வால்லே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் ரூம்னு வச்சு அதில் ஒரு நூறு இரநூறு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு கிளைண்ட் ஒரு ஒரு ஆளும் வச்சு அவங்க வந்து அவங்க அக்கௌண்ட்டை மேனேஜ் பண்ணுவாங்க. நம்ம லாகின்லாம் அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க மேனேஜ் பண்ணுவாங்க. அவன் என்ன சொல்கிறான், ஸ்விங் ட்ரேட் இதுலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வரும் உங்களுக்கு. நம்ம வந்து இன்னொரு எஃப்என் ஒன் ஒன்று இருக்குது, ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன், அதில் பண்ணுவோம்.
ஃபியூச்சர். ஆ.
ஏன்னா நமக்கு தெரியாது, அவங்க வந்து எக்ஸ்பர்ட்ஸ் அதில்.
ஆ.
அவன் வந்து சொல்கிறான் ஒன்றரை லட்ச ரூபா போடுங்க, நம்ம வந்து ஒரு ட்ரேட்லேயே இருபதாயிரம் முப்பதாயிரம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான் அவன். அந்த ஒரு நார்த் இந்தியன் தான் ஒரு பையன். ஆ அதை நினச்சி நான் போட்டேன். ஃபஸ்ட்டு போட ஃபஸ்ட் ட்ரேட்லேயே பத்தாயிரம் ரூபா போயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் அன்னைக்கேவா?
ஃபஸ்ட்டு ட்ரேடு ஒரு ஒரு ட்ரேடே ஒரு நாள்லேயே அன்றைக்கே தான் முடிஞ்சிடும்.
ஓ.
எஃப்ஒன்னும் அப்படி தான், ஒன் ஹவர் ஆஃப் அன் ஹவர்லேயே முடிஞ்சிடும், ரெண்டு ஹவரில் முடிஞ்சிடும்.
ஓ.
சில நேரம் என்ன ஆகும்னா பதினஞ்சாயிரம் லாபம் கிடைக்கும், ஆனால் இவனுக்கே ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போயிடும்,
ஓ.
ப்ரோக்கரேஜ்லேயே போயிடும்.
அவன் வந்து தொடர்ந்து எஃப்என்ஓ பண்ணிட்டு இருந்தீங்க.
தொடர்ந்து இதே தான் பண்ணுறான் அவன்.
ஆ.
ஏன்னா வந்து இல்லை இன்னைக்கு மூவ்மெண்ட் இருக்குது அது இருக்குன்னு எனக்கு அப்போ எதுவுமே தெரியாது, அதை பற்றி சுத்தமாக எதுவும் நாலேஜே கிடையாது.
ம்.
நான் அவன் சொல்கிறத வச்சு சரி நம்ம பணம் போயிடுச்சு, போனதை நம்ம எடுக்கணுன்றதுக்காக நான் திருப்பி திருப்பி அவன்கிட்ட அவன் சொன்னதை கேட்டு நான் வேறு மியூச்சுவல் ஃபண்டில் இருந்தது அதில் இருந்தது எல்லாத்தையும் எடுத்து எடுத்து அவன்கிட்ட கொடுத்துட்டே இருக்கேன். நாலு லட்சம் வரையும் கொடுத்துட்டான் அவன்கிட்ட.
ஆ.
அதாவது ஒரு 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 ட்ரேடில் லாபம் வரும், ரெண்டு ட்ரேட் லாஸ் ஆகும், இப்படி பார்த்தீங்கன்னா அப்படி போய்கிட்டே இருக்குது.
ஆ.
கிட்டத்தட்ட நாலு லட்சம் வரைக்கும் போய் அதில் மேக்ஸிமம் லாஸ் ஆயிடுச்சு.
ஆனா அது மோதிலால் ஓ, அது வந்து ஒரு முக்கியமான முக்கியம்.
பெரிய கம்பெனி, அவன் வந்து அவனே லிஸ்டிங்கு ஷேரில் லிஸ்ட்டாக இருக்கான்னா அவ்வளோ பெரிய கம்பெனி அவன்.
ஆ. ஆமா.
அவங்களே ஒரு ஒரு இத்தனைக்கும் அவன்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர் தான் அவன்.
ஆமா.
அவனுக்கு எல்லாமே. ஆனால் மார்க்கெட் வந்து நீங்கள் ஒரு எயிட்டி பர்சன்ட் ப்ரெடிக்ட் பண்ணலாம். ஆனால் இவன் மோட்டிவ் அது இல்லை. இவன் அதான் நான் சொல்கிறேன்ல, இவன் மோட்டிவ் வந்து நமக்கு ப்ராஃபிட் பண்ணுறது இல்லை, அவனுக்கு ப்ரோக்கரேஜ் தான் அவன் பண்ணியிருக்கான். அதுவே எனக்கு இப்போ தான் தெரியுது ஏன் இவன் இவ்வளோ லாட் எடுத்தான். கிட்ட ஸ்ட்ரை கிட்ட ஸ்ட்ரைக் ப்ரைஸில் எடுத்துருந்தீங்கன்னா ஆ அப்படி எடுத்து உங்களுக்கு தெரியுதுல்ல, ஐடிஎம்ல எடுத்துருக்கலாம், அடுத்த மணிலையாவது எடுத்துருக்கலாம்.
ஆ, இந்த மணில எடுத்திருக்கலாம். ஆ, ஆ, ஆ. ம்.
ஓடிஎம்ல போய் எடுத்தது அன்னைக்கு எனக்கு அந்த அன்னைக்கு எவ்வளோ பேங்க் நிஃப்டி எவ்வளோ போகுது, எத்தனை ரூபா, அதாவது எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்படி நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்ச ரூபா போயிடுச்சு எனக்கு அந்த ஒரு டிப்.
நாலு லட்ச ரூபாய் இழந்துட்டேன். ஆ, அப்புறம் அப்ப அந்த நிலைமையில இருக்கும்போது தான் நீங்க இதுக்கு அடுத்தது வரீங்களா?
ஆமாம், அதில் இருக்கும்போது நாலு லட்சம் போனதே எனக்கு என் காசு தான். ஆனால் நாலு லட்சம் என் காசு தான், அது போயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் ஒரு இது இருக்கும்ல, நாலு லட்சம் நமக்கு. அதுவும் எவ்வளோன்னா ஒரு ஜனவரிலேருந்து ஒரு மே மாதம், ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துல இவ்வளோ பணம் போயிடுச்சு.
ஓ. இதெல்லாம் தெரியுமா வீட்டுக்கெல்லாம் நீங்க ட்ரேட் பண்றது இதெல்லாம் தெரியுமா வீட்டுக்கு?
அது ஒன்றும் பெருசாக தெரியாது, ஃபுல்லாக தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நைன்ட்டி பர்சன்ட் தெரியாது, ஒரு டென் பர்சன்ட் ஏன்னா நம்ம எப்படி இந்த டல்லாக இருப்போம் தெரியும் அவங்களுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி.
இந்த டைமில் தான் வந்து நான் அப்படியே சர்ச் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த இவங்க வராங்க, ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் வந்து நான் இப்போ
ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்னா இதுலேருந்து வேறயா? அது வந்து
ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் நான் கேள்விப்படுறேன், எனக்கு சின்ன வயசுலேயே தெரியும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச்னா என்ன, ட்ரேடிங் பண்ணுறதுலாம் நமக்கு தெரியாது, சும்மா கேள்விப்படுறோம். ஆனால் நிறைய ஆட்லாம் வரும், அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில் இவர் வந்து ஃபாரெக்ஸில் சம்பாதிச்சு ஒரே நான் ஒரு வருஷத்துலேயே ஒரு கோடி சம்பாதிச்சார், அம்மா எல்லாம் வரும், பெரிய பிஎம்டபிள்யூ கார் வாங்கினாரு, அப்படி இப்படி இந்த வெளிநாட்டுலாம் விற்பானுங்க. டீ கடை தான் வச்சிருந்தாரு அவர், பார்த்தீங்கன்னா துபாயில் போய் அங்கே இருக்காரு. அந்த மாதிரி இந்த ஃபேஸ்புக்கில் ஆடு வந்தோன்னா நம்ம நம்பரு, ஃபோன் நம்பர், அந்த ஒரு சப்மிட்னு ஒன்று வரும் தெரியுமா, அது கொடுத்தோன்னே நெக்ஸ்ட் டே வந்து ஒரு ஒருத்தங்க ஒரு லேடி வந்து கால் பண்ணுறாங்க.
சப்மிட் கொடுத்துருங்க.
அது வந்து வெளிநாட்டு நம்பர்லேருந்து வருது, வாட்ஸ்அப் கால்.
ஓ,
அது வந்து கனடாலேருந்து பேசுவோன்ற மாதிரி தமிழில் தான் பேசுகிறாங்க.
தமிழ்லேயே பேசுகிறாங்களா?
தமிழ் தான், தமிழ் தான், நம்மளுங்க தான்.
ஆ ம் ம் ம்
ஆனால் ஒரு பொண்ணு பேசுது ஃபஸ்ட்டு. ஆனால் கொஞ்சம் தெரியும்ல உங்களுக்கு, ஸ்ரீலங்கன் தமிழ் தெரியும்ல. அது அவங்க ஒரு ஒரு பத்து ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புகிறாங்க. ஏற்கனவே பண்ணியிருக்கோம் இவங்களுக்குலாம், தமிழ்நாட்டு ஆளுங்க தான் எல்லாம், நிறையா தமிழ் பேரே இருக்குது, அந்த ஐயப்பன் இது ஏதோ இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் போட்டிருப்பான், அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் ஒரு பத்து டாலர் இருபது டாலர் லாபம் வந்திருக்கும். அந்த இதெல்லாம் எனக்கு அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுறோம், நீங்களும் ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு வந்து எப்படி நான் அவங்கள நம்பி போடணும் ஆயிரம் டாலர்னால், அப்போ நீங்கள் ஒரு நூறு டாலர் போடுங்க ஃபஸ்ட்டு, எப்படி இருக்குது ட்ரையல் பாருங்கள். நூறு நூறு டாலர் போட்டேன் ஃபஸ்ட்டு, சரி நூறு டாலர் தானே அப்படின்ட்டு போட்டேன். அப்போ வந்து ஏழாயிரத்தி எட்நூறுவா அவ்வளோ எட்டாயிரம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கொஞ்சம் அதிகமாகிடுச்சு.
நீங்கள் வந்து இதுக்கு அந்த நாலு லட்ச ரூபா லாஸ் ஆனதை கவர் பண்ணலாம் அப்படிங்கிற
ஆ ரெக்கவர் பண்ணலாம். நான் என்ன நினச்சேன்னா அதுலேருந்து நம்ம பண்ணிட்டு வெளியே வந்துடலாம், அதுக்கப்புறம் இது போனால் கூட பரவாயில்லன்ற மாதிரி நம்ம வந்து ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடணுன்ற மாதிரி. அது என்னோட காசு தான், கடன்லாம் இல்லை, இருந்தாலும் அந்த லாஸ் பண்ணது நம்மளை வந்து உறுத்திக்கிட்டே இருந்ததுனால அது ஒத் ஆமாம் ஒத்துக்கல, இது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால நான் என்ன நினச்சேன்னு யாருக்குமே இது தெரியாது, நமக்கு வந்து ஒரு விஷயம் தெரியுது, நம்ம ஏர்ன் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலான்ற மாதிரி தான் நான் யோசிச்சு நான் பண்ணேன்.
ம் ஒத்துக்க முடியல, பணம் போயிடுச்சு அப்படின்னு.
இப்போ எப்படின்னா, இப்போ வேர்ல்டு வைடு இருக்கிற புரோக்கர் பேரும் அதில் வருது, இவன் பேரும் வருது அதில். அப்போ இவனும் ஒருத்தன் இருக்கான் போல கனடால வச்சு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு, நான் ஒரிஜினலாக இது இல்லையான்னு நான் செக் பண்ணல, நம்ம பண்ணுறாங்க, நம்மளை கால் பண்ணியிருக்காங்க, நம்மளை ட்ரேட் பண்ணுறாங்க, இவங்க ஏமாற்றுவான், இவன் இப்படி பண்ணுவான் நமக்கு தெரியல.
நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் போகிறீங்களா ஓரளவு?
அந்த டைம் அந்த டைம் தெரியல.
ம்
தெரிஞ்சிருந்தா நான் அப்படி நூறு டாலர் வந்திருப்பேன். நான் நம்பிட்டேன். அதாவது அவங்க பெரிய கம்பெனி கனடாவில் வச்சு பெரிய லெவலில் பண்ணுறாங்க, இத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லாக இவ்வளோ பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னோடனே அந்த ஃபஸ்ட்டு நம்ம ஹண்ட்ரட் டாலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டாலரும் ஏதோ லாபம் வருது.
ம்
வந்தவொடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களை வந்து நாளைக்கு இன்னொருத்தர் டெக்னிக்கல் அனலிஸ்ட் ஒருத்தர் இருக்கார் விக்ரம், அவர் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவார்,
டெக்னிக்கல் அனலிஸ்ட்னா அந்த மார்க்கெட் மேலே போதா கீழே போதா கண்
அது நமக்கு பதிலாக ட்ரேட் பண்ணுறவர், அவர் வந்து காண்டாக்ட் பண்ணுவாருன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா வந்து அதோட விலகிடுது. இந்த ஒரு ரெண்டு நாளாக இவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
இதுக்கப்புறம் அவர் வருவாங்க, ஆனால் அதே நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பர் அதே தான், ஆனால் ஆள் வேறு.
ம் ம்
விக்ரம்னு ஒருத்தர் வர்றாரு, அவர் மெசேஜ் பண்ணுறாரு, ஹாய் நான் தான் உங்கள் இது தமிழ் தான் தமிழ் தான் அவன் விக்ரம்னு, அவன் வந்து நான் தான் உங்களுக்கு பண்ண போகிறேன் ட்ரேடு, நான் வந்து ஒரு இருபது பேரை பார்த்துட்டு இருக்கேன், இந்த மாதிரி எங்கள் கம்பெனியில் ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்காங்க, எல்லாரும் அவங்கவுங்க டீம், நாங்கள் வந்து நான் எப்படி பெஸ்ட்டாக பண்ணால் எனக்கு இன்சென்டிவ் கிடைக்கும் அந்த மாதிரி அவனோட இது சொல்கிறான் பர்ஃபார்மன்ஸை வச்சு அவன் என்ன சொல்கிறான், ஃபஸ்ட்டாக ஒரு ஆயிரம் டாலர் போடுறோம்.
ம் இவரும் தமிழ் ம்
போட்டவொடனே என்ன ஆகுதுன்னா வரல அப்படின்றான் பணம்.
மறுபடியும் ஃபஸ்ட்டு நூறுலேருந்து ஆயிரம் ஆக்கிட்டீங்களா?
ஆயிரம் தான் அவங்களுக்கு ஸ்டார்டிங்கே, சும்மா நமக்காக ஒரு நூறு டாலர் வாங்கினாங்க.
ஓ, மறுபடியும் அவன் பேசி ஆயிரம் டாலர் போட்டிங்களா நீங்கள்?
ஆமாம், நான் தான் அதை நம்பிட்டேன்ல ஃபர்ஸ்ட்டு.
உங்களை உங்கள்ட்ட ஏற்கனவே ஒரு நாலு லட்சம் லாஸ்ட் உங்களோட பணம் இருந்துச்சா இல்லை?
இல்லை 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 அதை தான் சொல்ல வரேன். அதுதான் வந்து அவன் ஆயிரம் டாலர் நான் போட்டேன் பார்த்தீங்களா, போட்டான்னா வரலன்னு சொன்னான். எனக்கு அப்போ தான் எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம பணத்தை போட்டுட்டோம், இவனுங்க வரலன்றா, வரலன்னா என்ன பண்ண முடியும்?
எனக்கு ரிசீவ் எனக்கு ரிசீவ் எங்கேருந்து பணம் போடுறீங்க? அவனுக்கு அனுப்புறது எப்படி அனுப்புறது?
அது வந்து அவன் ஒரு லிங்க் அனுப்புகிறான். நம்ம பணம் நம்ம கிரெடிட் கார்டோ ஏதோ வச்சோ பண்ணலாம், அதில் டெபாசிட் பண்ணலாம், பேங்க் அக்கௌண்ட் வச்சு பண்ணலாம், கிரெடிட் கார்டை வச்சும் பண்ணலாம். நான் கிரெடிட் கார்டை வச்சு தான் பண்ணேன் ஃபஸ்ட்டு ஆயிரம் டாலர். எங்கிட்ட காசு இல்லை, கிரெடிட் கார்டில் தான் பண்ணேன்.
கிரெடிட் கார்டுலேருந்து பண்ணிட்டீங்க?
என்னன்னா போட்டு பார்ப்போம், வந்தாங்கன்னா கிரெடிட் கார்டு பே பண்ணிடுவோம் அந்த மாதிரி.
ஓ, ம்.
அப்படி தான் பண்ணேன் நான். என்னோட காசும் இல்லை, ஃபஸ்ட்டு கிரெடிட் கார்டில்
கிரெடிட் கார்டு வேறு, அது அதுவே கடன். அதில் அதுலேருந்து ஒரு கடன் எடுத்து நீங்கள் ஆ
இல்லை. அதான் கிரெடிட் கார்டில் எனக்கு வந்து பத்து லட்ச ரூபா லிமிட் இருக்குது.
ம்
நான் வந்து அனுப்புகிறேன் ஃபஸ்ட்டு. அவனை ஒரு நான் வந்து என்ன பண்ணுவேன்னா எப்போவுமே ஒரு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணுவேன், ஃபுல்லாக பே பண்ணிடுவேன். எனக்கு பத்து லட்சம் லிமிட் இருக்குன்னு தான் பேர்.
ம் ஆமாம்.
ஆனால் நம்ம கடன்லாம் கிடையாது அது.
ஆ
நான் ஃபுல்லாக செலவு பண்ணுவேன், ஃபுல்லாக பே பண்ணிடுவேன். அந்த மாதிரி தான் ஓட்டிகிட்டு இருந்துச்சு. இப்போ இவனுக்கு வந்து அமிச்சோடனே அவன் வந்து வரலன்னு சொன்னோடனே எனக்கு கொஞ்சம் இதாகிடுச்சு. ஆயிரம் டாலர் போயிடுச்சுன்ற மாதிரி வரலன்றானே என்ன பண்ணுறது நம். ஆனால் எனக்கு அந்த எஸ்எம்எஸ் வரும் தெரியுமா கிரெடிட் கார்டுலேருந்து.
ஆமாம் ஆமாம்.
அவன் வந்து அதை அனுப்புங்க. அவன் எதுக்கு அதை கேட்டிருக்கான்னா என்னோட பேலன்ஸ் எவ்வளோன்னு பார்க்கறதுக்காக கேட்டிருக்கான். அதுவே எனக்கு தெரியல
அதாவது உங்கள் உங்களுக்கு இன்னும் எவ்வளோ பணம் இருக்குது?
இருக்குன்றதுக்காக தான் அவன் கேட்டிருக்கானே. என்னன்னா த்ரெட் த்ரெட் பண்ணி எப்படின்னா வரல அப்படின்னா தான் நம்ம வந்து செக் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்லாம் அனுப்புவோம்.
ம். வே வே ஆமாம்.
நான் உடனே அந்த பேலன்ஸ்லாம் மறைக்காம அனுப்பிச்சுட்டேன். அதில் பார்த்தா எட்டு லட்ச ரூபா பேலன்ஸ் இருக்குது. அது எழுபத்தெட்டாயிரம் போயிடுச்சு, மீதி பேலன்ஸ் இவ்வளோ இருக்குன்னா பார்த்து வச்சுக்கிட்டான். நான் என்ன நினச்சேன்னா நம்ம பணம் அனுப்பிச்சுட்டா நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கேன் அவன்கிட்ட. ஆனால் அவங்க கணக்கு இது
அவங்க வந்து உங்கள் இது இது இந்த உங்கள்கிட்ட எவ்வளோ தாங்குவார்?
எவ்வளோ ஒரு எவ்வளோ நெட்ஒர்த் எவ்வளோ அப்படின்னு பார்த்துருக்கான். அவன் என்ன சொல்றான், சார் நீங்கள் கிரெடிட் கார்டெலாம் ஏன் சார் போடுறீங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து எது எதுக்கு சார் ரிஸ்க்கு, கடன்லாம் வாங்குறீங்க நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் பேங்க்லலாம் பணம் இல்லைப்பா.
தமிழில் தான் பேசுகிறாப்புல வரும். ம்.
தமிழ் தான் எல்லாருமே, ஸ்ரீலங்கன் தமிழ்.
உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு.
ஆமாம் ஆமாம் கிரெடிட் கார்டெலாம் எது சார் ரிஸ்க்கு சார், அது வேறு மார்க்கெட் வந்து முன்ன பின்ன ஆகும், நீங்கள் எதுக்கு வட்டிலாம் கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான்.
ஏன் சார் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறீங்க?
இல்லைங்க அது பரவாயில்ல, நான் ஏற்கனவே லாஸ்ட்டில் இருக்கேன் எஃப்என்ஓவில்.
அவன்கிட்ட சொல்கிறீங்களா?
எஃப்ஒன் அவன்கிட்ட சொன்னேன் எஃப்என்ஓவில் எஃப்என்ஓ ஏன் சார் பண்ணீங்க, அதே ஒரு கேம்பிளிங் சார் அது.
ஆ
எனக்கு அப்போ ஒரு நம்பிக்கை வருது அவன் மேலே. சரி ஓகே ரொம்ப நல்லவன் போல இருக்கு.
ஆ
இந்த பணத்தை தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறான், உங்க நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அனுப்புங்க சார், இது வேணாம். இல்லைங்க அக்கௌண்ட்லலாம் பணமே இல்லை, இதுதான் இருக்கு.
ஆ மறுபடியும் போட்டு பார்க்குறான் அவங்க அக்கௌண்ட்டில் பணம் இருக்கான்னு.
ஆ இருக்கான்னு பார்க்குறான். நான் ரெண்டு மூணு தடவை கேட்குறான், வேற ஏதாவது அக்கௌண்ட்ல இருக்கா அதுன்னா அவங்க நல்லா அது ஏதோ ஒன்று சொல்கிறான். நான் என்கிட்ட இல்லை, இருந்திருந்தா கூட நான் போட்டிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள்ட்ட இல்லை, உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன் அவன்கிட்ட. அவன் உடனே இதை தெரிஞ்சுக்கிட்டானுங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆயிரம் டாலர் வச்சு அவனுங்க பண்ணுறாங்க. பண்ணி ஒரு இரநூறு டாலர் வரைக்கும் லாபம் வந்துச்சு ஒரு வாரத்தில். ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி நூற்றம்பது அப்படி.
ஓ
அப்போ வந்து அவன் திருப்பி என்கிட்ட வந்து ஏன்னா டெய்லியும் பேசுவான் என்கிட்ட, என்ன பண்ணுறீங்க, எங்கே வேலைக்கு போனீங்களா, சாப்பிட்டீங்களா, வெளியே போனீங்களா, அதெல்லாம் நம்ம ஜென்ரலாக பேசுதான் பேசுவார் அவர் வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணி என்ன சாப்பிட்டீங்க?
ஓ கால் கால்லே வருவாங்க.
ஆமாம், காலையில் டெய்லியும் பண்ணிடுவாங்க காலை.
ம்.
இன்றைக்கி இதை நாங்கள் வாங்க போகிறோம், இதை இன்றைக்கி நல்லா இருக்குது மூவ்மெண்ட்டு, இன்றைக்கி நான் நல்லா ப்ராஃபிட் எடுக்கலாம், ஏதோ ஒன்று சொல்லுவான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம டிபி வச்சுருக்கோம். நான் வந்து கொடைக்கானல் அப்போ தான் போயிட்டு வந்தேன். உடனே என்ன சார் நியூசிலாந்துலேருந்து போயிருக்கீங்க போல, இதுக்கு நம்ம ஒரு கொடைக்கானல் தான். அப்படியே கொடைக்கானலே அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த இடம். சும்மா அது எதுக்காக அதை பேசுகிறாங்கன்னு எனக்கு இப்போதான் புரியுது.
அது போ.
எல்லாம் நம்மள அப்படியே ஒரு சைஸ் பண்ணியே வச்சிருக்கானுங்க, பெரிய ஆள் நீங்கள் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி.
ஆ. நீங்க பெரிய ஆளு.
ஆமாம், அப்புறம் வேற விஐபி வேற, அது ஏதோ சொல்லுவானுங்க.
நம்ம அவனை அவன் பேச.
நம்ம பத்தாயிரம் டாலர் போனோன்னே நீங்கள் விஐபி சார், எல்லாம் விஐபி அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படி. அவனுக்கு தெரிஞ்சிச்சுல பத்தாயிரம் டாலர் வச்சிருக்காரு, ஏழாயிரம் எட்டு லட்சம் இருக்குன்னா ஏதோ ஒன்று சொல்லி இப்போ வந்து சார் நீங்கள் நாலு லட்ச ரூபா லோனில் இருக்கீங்க, நம்ம வந்து அடைச்சிடலாம், ஒரே மாதத்தில் அடைச்சிடலாம், நீங்கள் வந்து ஒரு ஐயாயிரம் டாலர் போடுங்க, நம்ம ஒரே மாதத்தில் திருப்பி எடுத்துடலாம், ஒரு ஐயாயிரமா எடுத்துடலாம், லாபம் ரெண்டாயிரம் மூவாயிரம் லா லாபத்தையும் எடுத்துடலான்ற மாதிரி சொல்கிறான் அவன். நான் அப்படியே வந்து இதுன்னு இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அந்த ஒரு வெப்சைட்டில் போச்சு, ரெண்டாவதுலாம் அதில் போக மாட்டேங்குது, இந்த பேங்க்கில் பிளாக் பண்ணுறான். அது ஏதோ ஒரு அப்நார்மலாக இருக்குது போல இருக்குது. நம்ம பேங்க் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் வந்து கிரெடிட் கார்டில் போட்டோன்னா அதை பிளாக் பண்ணிக்கிட்டே இருக்கான், போக மாட்டேங்குது. ரெண்டாவது ஒரு ஆயிரம் டாலர் போக முடியும்.
ஆ.
இங்கே அவன் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குறான், என்ன இது நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. அது கொஞ்சம் சஸ்பீசியஸாக இருக்குன்ற மாதிரி ஏதோ சொல்கிறான் அவன்.
நீங்க அப்பயாச்சும் அப்பயாச்சும் நம்பியிருக்க, அப்பயாச்சும் நீங்க உஷாரா இருக்கு.
சஸ்பீசியஸாக அவன் என்ன சொன்னான்னா, நம்மள்ட்ட சில நேரம் ஃபோன் வரும் தெரியுமா, நீங்கள் தான் ஆமாம் நான் தாங்க பண்ணுறேனோ நானே எடுத்து விடுவான், உடனே போயிடும்.
ஆமா.
அது இது ஒரு ஒரு தடவையும் வரும். அது ஒரு ஒரு தடவை பண்ணும் போதும் ஒரு ஒரு தடவையும் கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எதுக்கு நீங்கள் ஆயிரம் டாலர் பண்ணுறீங்களா, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆமாம் நான் தான் பண்ணணும், ஓகே அது ஓகே தான். இது இந்த மாதிரி போச்சா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இவங்க அது ஒரு லெவலில் வந்து ஒரு ஆயிரம் டாலர் ரெண்டாயிரம் டாலருக்கு மேலே அதில் போகவே இல்லை, அதில் வெப்சைட்டில் அக்செப்டே பண்ண மாட்டேங்குது, அது ஏதோ எரர் வருது. அப்போ என்ன பண்ணுறான், ஒரு பேபால் அக்கௌண்ட் கொடுக்குறான்.
ம்.
பேபால் அக்கௌண்ட் கொடுத்தா அது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு லிங்க் அனுப்பிச்சான் பேபால். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஓஎம்ஆரில் ஒரு I T company, I T company பேர், அதோட அட்ரஸ், அதுக்கு தான் நான் பேபால் வந்து நான் பணம் அனுப்புகிறேன் ஆயிரம் டாலர். அதுவும் போல் ஃபெயில் ஆயிடுச்சு. சரி, அப்புறம் மூணாவதாக வந்து ரேசர் பே, ரேசர் பேன்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து ஒன்று அனுப்புகிறான்.
தெரியும்.
அது எப்படின்னா ஃபோன் நம்பர் வருது, நம்ம லோக்கல் நம்பரு. இங்கே விழுப்புரம் பக்கத்தில் ஒருத்தன் காமராஜ் ஒருத்தன், அவனுக்கு வந்து அவன் பேர் வருது. நான் அந்த ஃபோன் நம்பரை வச்சு வாட்ஸ்அப்பில் வச்சு அதை வந்து செக் பண்ணுறேன். அப்புறமா அதில் வந்து ஒரு ஐயாயிரம் டாலர் வரைக்கும் நான் போட்டேன். அதில் போட்டவன் என்ன பண்ணுறான், ஐயாயிரம் டாலருக்கு வந்து ஒரு மெயில் அனுப்புகிறான் அவன். அந்த வடலூர் காமராஜ் வந்து இந்த மாதிரி நீங்கள் எங்கள்கிட்ட வந்து ஒரு அஞ்சு டன் அரிசி வாங்கியிருக்கீங்க, நாலு லட்ச ரூபா அதோட ஒர்த்து, அதை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்கள், நாங்கள் வந்து உங்கள் பணத்தை ரிசீவ் பண்ணிக்கிட்டோம், நீங்கள் வந்து அரிசி வாங்கினதை எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்கள்
அப்புறம் வருதா? நான் என்னடா
அப்படின்னு ஒரு மெயில் இருக்குது என்கிட்ட இப்போ கூட இருக்காது.
எடுங்க பார்க்கலாம்.
அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் இவருக்கு சாலமனுக்கு.
இல்ல, இது நீங்க வந்து டாலர் அனுப்புறீங்க, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க, இப்படி ஒரு மெயில் வருதா காமராஜருங்கிற பேர்ல?
ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு அது நம்ம காசுலேயும் கன்வெர்ட் ஆகி காமராஜ் தான் அனுப்புறாரு, நம்மால் தான் அனுப்புறாரு.
நீங்க அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டீங்களா என்ன எப்படி?
அது ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டார், நம்ம மெயில் அனுப்புவார்.
ஆ.
காமராஜ் மெயில் அனுப்புறாரு.
நீங்க என்ன ரிப்ளை பண்ணீங்க?
நான் அனுப் ரிப்ளை பண்ணல. அதுக்கு இவன் பேசுகிறான் என்கிட்ட, விக்ரம் சொல்கிறான், இந்த மாதிரி காமராஜ் வந்து உங்களுக்கு வந்து நமக்கு டேக்ஸ் ப்ராப்ளம் எங்களுக்கு வரும் அங்கே, நீங்கள் வந்து அரிசி வாங்கின மாதிரி காணுங்க, நாங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், உங்கள் பணம்லாம் வரும், இம்போர்ட் மாதிரி வரும், எக்ஸ்போர்ட் ஏதோ சொல்கிறான்.
என்னன்னு சொல்றான்? என்ன ரீசன்ஸ்? ஆ.
எனக்கு அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நமக்கு ட்ரேடிங் பண்ணுறோம், இவங்க ஏதாவது பண்ணிட்டு போகிறானுங்க, நம்ம காசு வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ.
இதெல்லாம் நான் அதில் ஒன்றும் மூளையை செலுத்தலை, அதில் இது ஏதோ ஒன்று பண்ணிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி நான் விட்டுட்டேன்.
ஓ.
ஆனால் அது அவன் நான் ரிப்ளை பண்ணல அந்த மெயிலுக்கு. அவன் சொல்கிறான், நீங்கள் எஸ் ஐ கன்ஃபார்ம் அப்படின்னு ரிப்ளை பண்ணுங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, ரொம்ப ஜென்யூனாக அவங்க பண்ணுறாங்களாம், எல்லாமே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களாம்.
ஆம்.
ஃபஸ்ட்டு ட்ரேட் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்டேக்கிங் வாங்குறான். நான் வந்து இவரை ஆத்தரைஸ் பண்ணுறேன், இதனால் ட்ரேடு பண்ண எனக்கு டைம் இல்லை, இவரை நான் ஆத்தரைஸ் பண்ணி ட்ரேட் பண்ண வைக்கிறேன், இதில் ஏதாவது லாஸ் ப்ராஃபிட் இருந்துச்சா நான் தான் பொறுப்பு அப்படின்னு ஒரு சைன் பண்ணி என்னோட பேன் கார்டை அதில் அட்டாச் பண்ணி அமிச்சேன் வாட்ஸ்அப்பில். அமிச்சப்பறம் தான் அவன் ட்ரேடிங்கே ஸ்டார்ட் பண்ணுறான். இது எதுக்கு பண்ணுறாங்கன்னா, நமக்கு ஒரு நம் ஒரு ஒரிஜினல் கம்பெனி இது மாதிரி தான் பண்ணுவாங்க பார்த்தா பத்தாயிரம் வரைக்கும் போட்டேன். என்னோட மொத்த பணத்தையும் விக்ரம் தான் பேசிகிட்டு இருக்கான், இவ்வளோத்தையும் போட்டாச்சு.
விக்ரம் தான் பேசிட்டு இருக்காராமா? ம்.
போட்டு அது ஒரு பன்னெண்டாயிரம் டாலர் ரெண்டாயிரம் டாலர் லாபத்தில் இருக்குது. இருக்கும் போது நான் வந்து சரி இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நான் அதை கவனிக்கல. அதுக்கப்புறம் பத்தாயிரம் இருக்குது, அது ஒரு வாரம் ஆகட்டுங்க, ஏதோ ஒரு நாள் சொல்கிறான், இந்த டைமுக்கு அப்புறம் தான் அது மூவ்மெண்ட் வரும், நம்ம டபுள் ஆக்கிடலாம், எடுத்துடலாம், அவங்க நீங்கள் உங்கள் அசல் எடுத்துடலாம், லாபத்தை மட்டும் வச்சுக்கின்ற மாதிரி அதை வச்சு ட்ரீட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்கிறான். நான் என்ன ஐடியா பண்ணுறேன்னா, இப்போ பத்தாயிரம் டாலர் நான் இதில் தான் போட்டிருக்கேன் எல்லாமே கிரெடிட் கார்டில். நான் அதை இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணுறேன். ஏன்னா ஐடியா எப்படி இருக்கு பாருங்க, இஎம்ஐயாக மாற்றினா இவங்க லாபம் தருவாங்க, மாதம் மாதம் நம்ம எடுத்து கட்டிட்டு கிரெடிட் கார்டை முடிச்சிடலாம். மாதம் ஆயிரம் பன்னெண்டு மாதமாக இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணி மாதம் ஆயிரம் டாலர் கொடுப்போம், அதை வச்சு நான் அந்த இஎம்ஐ முடிச்சுட்டு நம்ம கிரெடிட் கார்டும் முடிஞ்சிடும், நமக்கு இங்கேயும் ஒரு பத்தாயிரம் டாலர் வந்துடும். அந்த மைண்ட்ஸ் அது எந்த அளவு நம்பினன்றதுக்காக சொல்கிறேன்.
ஆ. நீங்க வந்து அவன் ஆ.
இஎம்ஐயாக இவனை மாற்றுறேன், இஎம்ஐயாக மாற்று, ஏன்னா மொத்தமாக நம்ம பத்து லட்சம்னா மொத்தமாக இவங்க இன்ட்ரெஸ்ட் நிறைய போடுவாங்கன்னு சொல்லிட்டு பத்து லட்சத்தை இஎம்ஐயாக மாற்றுறேன். பத்து லட்சம்னா அந்த பத்தாயிரம் டாலர் எட்டு லட்சத்தை வந்து டுவெல் இஎம்ஐ மாதம் எழுபத்தஞ்சாயிரம் கட்டணும். இது இல்லாமல் நம்ம செலவு அதில் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படியும் எனக்கு ஒன்றே கால் லட்ச ரூபா வந்துக்கிட்டே இருக்கும் பில்லு, இந்த இது எழுபத்தஞ்சாயிரம் அது இதுன்ட்டு.
இப்ப அப்புறம் என்னாச்சு பண்ணீங்க?
ஆமாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி பத்தாயிரம் டாலர் போன அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் ரெண்டு நாள் கழிச்சு பாருங்கன்ற மாதிரி சொல்கிறான். அப்புறம் வந்து அவனை ஏதோ, ஆனால் அவன் சொல்லிட்டு இருக்கான் என்கிட்ட, நான் ஒரு ரெண்டு மூணு நாள் வெக்கேஷன் போவேன்ற மாதிரி என்கிட்ட ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டே இருக்கான்.
ஓ.
நான் சீரியஸாக எடுத்துக்கல, வெக்கேஷன் போனால் என்ன ட்ரேடிங் தானே, வேறு இவன்லாம் இன்னொருத்தன் பண்ண போகிறான். அப்புறம் பார்த்தா இன்னொருத்தன் வரான், ஜீசன் ஒருத்தன் வரான்.
ம்.
வந்து சார் உங்கள் ட்ரேடிங்லாம் பார்த்தீங்களா, உங்கள் அக்கௌண்ட்லாம் பார்த்தீங்களா? இல்லையே நான் பார்க்கலையேப்பா. என்ன பாருங்க ஐயாயிரம் டாலர் மைனஸில் போயிடுச்சு. அப்போ எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா பத் பன்னெண்டாயிரம் டாலர் வந்து எப்படிடா ஏழாயிரம் டாலருக்கு வந்துருச்சு, minus twelve thousand minus five thousand seven thousand வந்துச்சு. இல்லை அவர் விக்ரம் சரியாக பண்ணல, அவர் வந்து வெக்கேஷன் போயிட்டாரு, அவர் மேலே கொஞ்சம் என்கொயரி வச்சுருக்கோம், அவர் லீவ் வந்து வந்தப்புறம் அவர் என்கொயரி பண்ணி அவர் நிறைய பேருக்கு இப்படி தான் பண்ணிட்டாரு, இப்போ உங்கள் அக்கௌண்ட் என்ன பார்க்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க இன்னொரு ஐயாயிரம் போடுங்க, நம்ம இதை இந்த லாஸை வந்து இது எப்படின்னா, லாஸ்னால் லாஸ் கிடையாது, அது ஃப்ளோட்டிங்லேயே இருக்கும். இப்போ நம்ம பத்தாயிரம் போட்டிருக்கோம், லாபம் ரெண்டாயிரம், பன்னெண்டாயிரம், இங்கே ட்ரேடிங் ஓடிக்கிட்டே இருக்கும். இதில் minus five thousand, twelve thousand minus five thousand, seven thousand. உங்கள் செவன் தௌசண்ட் அந்த ஒரு ட்ரா டவுன்லேயே இருக்கும். அப்படியே உங்களுக்கு க்ளோஸ் பண்ணாதான் உங்களுக்கு வந்து லாஸ். க்ளோஸ் பண்ணாத வரைக்கும் அது என்னைக்குனாலும் மேலே வரும், உங்கள் ப்ராஃபிட்டாக அது புக் ஆகும். அதுக்காக அவன் சொல்கிறான். கீழே போக போக என்ன ஆகும்னா நம்ம ஃபண்டை போட்டு சப்போர்ட் பண்ணணும். இப்போ இப்போ பத் ஆமாம், ஆவரேஜ் இல்லை, ஃபண்டு இருந்தால் தான் அக்கௌண்ட் நிற்கும்.
ஆவரேஜ் போட்டார். ஆ.
இல்லை ஜீரோ ஆயிடுச்சுன்னா அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகிடும்.
ஐயோ.
இப்போ நம்ம பணம் எல்லாம் போயிடும். இப்போ நம்ம பணத்தை காப்பாற்றணும்னா நம்ம எவ்வளோ போட்டோமோ அதே மாதிரி ஈக்குவலாக இன்னொரு பணத்தை போடணும். போட்டால் தான் சப்போர்ட் பண்ணி அந்த லாஸை வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. லாஸை ஏற்றுக்க முடியாதுன்னா பணத்தை போட்டு நம்ம சப்போர்ட் பண்ணி வைக்கணும் அதை. அப்படி இல்லைன்னா நீ லாஸை புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். நீ அதை ஒத்துக்கிட்டு வெளியே வரணும்னா வந்துடலாம்.
வந்துரு, நீங்க அப்புறம் வந்துடலாம் வந்துடலாம் நினைச்சேன்.
நான் அதான் சொன்னேன், போனது போச்சு, எனக்கு ஐயாயிரம் இருக்கிறத கொடுத்துருப்பா, நான் வெளியே வந்துடுறேன்.
ஆ.
இல்லை எங்களை பிரச்சனை பண்ணுவாங்க எங்கள் மேனேஜ்மெண்ட்டில், லாஸில் எப்படி நீ புக் பண்ணுவ, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நீங்கள் பணம் போடுங்க, நம்ம வந்து லாபம் எங்களை இல்லைன்னா எங்களை வேலையிலேருந்து பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். அப்புறம் வந்து என்ன பண்ணால் இன்னொரு ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, மூணாவது ஆளை, மேனேஜர் அவர். இவங்களுக்கு இத்தனைக்கும் நம்மள்கிட்ட போட தான் சொல்கிறானுங்க, பணத்தை போடுன்றது தான் மூணாவது ஆள் வந்து பேசுகிறான். அவன் பேர் வந்து ஆரியன், அவன் மூணாவது, அவனும் ஸ்ரீலங்கன் தான், அவன் வந்து பேசுகிறான். சரி என்னதான் பண்ணுறது அப்படின்னா ஹெட்ஜ் பண்ணிடலாம். ஹெட்ஜிங் பண்ணோன்னா இப்போ நீங்கள் ஒரு வந்து ஒரு பை ஒரு ஆர்டர் எடுத்திருக்கீங்க, ஒரு பத்தாயிரம் டாலருக்கு பை எடுத்திருக்கீங்கன்னா அதுக்கே அப்படியே செல் எடுத்துருவானுங்க. இப்போ மைனஸ் ஃபைவ் தௌசண்டில் எடுக்கிறான் செல்லை. எடுத்தானா என்ன ஆகும்னா உங்களுக்கு லாபமும் வராது நஷ்டமும் வராது, உங்கள் அக்கௌண்ட்டும் க்ளோஸ் ஆகாது, அப்படியே இருக்கும். என்ன ஆகும்னா உங்களுக்கு பையும் சைடு போச்சுன்னா அந்த சைடு உங்களுக்கு நஷ்டம் குறைஞ்சிட்டே வரும். இல்லை செல் சைடே போச்சுன்னா இந்த சைடு உங்களுக்கு லாபம் வந்துகிட்டே இருக்கும். இங்கே அவங்க எவ்வளோ மைனஸ் ஆகுதோ அங்கே எவ்வளோ பாசிட்டிவ் ஆகிட்டே இருக்கும். இப்படி போய் இப்படி வேணால் ஹெட்ஜ் வேணால் பண்ணி வச்சுக்கலாம், ஹெட்ஜ் பண்ணி வச்சுக்கலாம், உங்கள் அக்கௌண்ட்டை வந்து சேவ் பண்ணிடலாம். நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம், ஒரு ரெண்டு மூ ஒரு மாதத்துல வந்து மாறும். மாறும்போது நம்ம வந்து இது பண்ணி நம்ம ரெக்கவர் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி. இந்த டைமில் இதுதான் பண்ண முடியும், இல்லைன்னா நீங்கள் பணம் போடுங்க அப்படின்னு சொல்கிறான். பணம் என்னால் போட முடியாது, இப்போ என்கிட்ட இல்லை, இப்போ அதனால் போ நம்ம தான் லிமிட்டே முடிஞ்சு போச்சு இங்கே.
ஆமா ஆமா.
இப்போ இப்படி ஹெட்ஜிங்கில் இருக்குது, கடைசியாக வந்து ஹெட்ஜ் பண்ணி விட்டான். அதுக்கப்புறம் வந்து ட்ரேடே நடக்கலை, கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டே இருக்குது. திருப்பி நான் வந்து பரவாயில்ல எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ஏதோ ஒன்று இது பண்ண சொல்கிறேன், அவனை பணம் அனுப்ப சொல்கிறான். அவர் இதை க்ளோஸ் பண்ணி எனக்கு அனுப்புங்க, ரெண்டாயிரம் டாலர் தான் அனுப்புங்க. அதுக்கு வந்து பதிலே சொல்ல மாட்டேங்கிறானுங்க. இல்லை எங்களுக்கு இது பண்ணுறாங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னே சொல்லிகிட்டே இருக்கான். சொல்லிகிட்டே இருந்தானா ஒரு டைமில் என்ன ஆயிடுச்சு, நான் வந்து நானே க்ளோஸ் பண்ணேன். நான் தொடவே மாட்டேன், அந்த ட்ரேட் பண்ணுறதை நான் பண்ணவே மாட்டேன்.
ம்.
அவன்டே சொல்கிறேன் நான், இது வந்து ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு, ஏன்னா அவன் ஹெட்ஜ் பண்ணது வந்து ப்ராஃபிட்டில் போகுது, நான் அதை க்ளோஸ் பண்ண போகிறேன்.
ம்.
இல்லை க்ளோஸ் பண்ணாதீங்க அப்படின்ற. அவனுக்கு என்ன சும்மா வச்சிருப்போம், ஒரு வச்சு அப்படியே விட்டுருவான்ற மாதிரி போகிறது போனால் போயிட்டான்ற மாதிரி நினைக்கிறேன். நான் வந்து நான் க்ளோஸ் பண்ணுறேன், நான் லாஸ் ஆனால் பரவாயில்ல நான் க்ளோஸ் பண்ணுறேன்னு ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணேன்.
ம்.
அதை க்ளோஸ் பண்ணி பார்த்தா அதோட ரிவர்ஸ் ஆயிடுச்சு மார்க்கெட்டு. எனக்கு திருப்பி போனதெல்லாம் ப்ளஸில் வருது எல்லாம். நான் பத்தாயிரம் போட்டது பதினஞ்சாயிரம் ஆயிடுச்சு, ப்ராஃபிட்டில் வந்துருச்சு எல்லாமே.
ம். ம். நீங்க க்ளோஸ் பண்ணும்போது உங்க ப்ராஃபிட் அக்கௌண்ட் வந்து ப்ராஃபிட்ல வந்து.
ஆமாம், எல்லாமே ப்ராஃபிட்டில் வந்துருச்சு என் அக்கௌண்ட்டு, ஃபுல் ப்ராஃபிட்டு. இப்போ என் பணத்தை போடுறான்னா அதுக்கப்புறம் தரமாட்டேங்கிறானுங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லை வெயிட் பண்ணுங்க ஏதோ சொல்கிறானுங்க. அப்புறம் வந்து காலே எடுக்க மாட்டேங்கிறான்.
விட்டுட்டான். அதோட தான் எனக்கு தெரிஞ்சுது. அப்போ தான் நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். நான் யாரையும் ஏமாற்றணும்,
ஏமா ஏதான் நீங்கள் ஏமாத்துற, நீங்கள் யாரையும் ஏமாத்துற ஆளுங்க ஏமாத்துற, ஏன்னா அப்படிப்பட்ட ஆளுங்க ஏமாத்துற ஆளுங்க வந்து இப்படிலாம் பண்ண பணத்தை நம்பி கொடுக்க மாட்டாங்க, யாரோ ஒருத்தன் பேசுகிறாங்கன்னு சொல்லி.
அது ஒன்றும் பண்ண முடியல என்னால். என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு.